ஹோட்டல் அஞ்சப்பர் ஓனர் ரங்கசாமி மாடு. ஹோட்டல் அஞ்சப்பர் ஓனர் ரங்கசாமி மாடு. ஹோட்டல் அஞ்சப்பர் ஓனர் ரங்கசாமி மாடு.
அடுத்த மாடு.
பிரைஸ சொல்லுப்பா.
அடுத்த என்ன மாடுப்பா? அஞ்சப்பர் ஒரு பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் மெத்த இந்த மாட்டுக்கு பாப்பிஸ் சொல்லக்கூடிய ஒரு மெத்தை, மெத்தை வாங்கிட்டு போங்க பா. மெத்தை ரூபாய் ஏழாயிரம் மதிப்புள்ள மெத்தை, சைக்கிள் இதுக்கெல்லாம் தாண்டினது மெத்தை.
அடுத்த ஒரு மாடு அலங்காநல்லூர் கிழக்கு திமுக ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் அவர்கள் மாடு.
அடுத்த ஒரு மாடு ஒரு சைக்கிள்,
மஞ்சினி பாகுபலி மாடு. மஞ்சினி பாகுபலி மாடு. அலங்காநல்லூர் கிழக்கு தி
நான் மதுரை அஞ்சப்பர் ஹோட்டல்அதிபர். மதுரையில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷங்களாக மாடு அவுத்து வருகிறேன். இந்த மாடு வந்து பாலமேட்டில் பன்னெண்டாவது வருஷம் கலந்து இதுவரைக்கும் ஒம்பது சைக்கிள் மூன்று தங்க காசுகள் வாங்கியிருக்கிறது. அலங்காநல்லூரிலும் இந்த காளை காரை வாங்கி செல்லும் என்று எனக்கு அபார நம்பிக்கை இருக்கிறது. நான் பத்து வயதிலிருந்து மாடு வளர்த்து வருகிறேன். இந்த மாட்டுக்கு தங்கத்தில் ஆபரணங்கள், வெள்ளியில் ஆபரணங்கள், பத்தொன்பது லட்சத்தில் தங்கத்தில் ஆபரணங்கள் செய்து வைத்திருக்கிறேன். பாலமேடு ஜல்லிக்கட்டு அரசாங்கம் நடத்துகின்ற ஜல்லிக்கட்டாக மிக சீரும் சிறப்புடனும் செயலாக்கம் நடந்து வருகிறது. நன்றி, வணக்கம்.
அடுத்த ஒரு மாடு அலங்காநல்லூர் கிழக்கு திமுக ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் அவர்கள் மாடு.
அடுத்த ஒரு மாடு ஒரு சைக்கிள்,
மஞ்சினி பாகுபலி மாடு. மஞ்சினி பாகுபலி மாடு. அலங்காநல்லூர் கிழக்கு திமுக ஒன்றிய அறுபத்தாறு மேட்டுப்பட்டி தன்ராஜ் அவர்கள் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல் சொல்லக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் மாடு.
இப்ப மாடு அருமையான, ஏ மாடு மாடு சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்.
சூப்பர் மாடியா, சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு.
அப்பா மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு தங்க நாணயம் வாங்கிக்கோங்க. மாண்புமிகு அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் வாங்கிக்கோங்க.
அடுத்த ஒரு மாடு குரவன்குளம் ஸ்ரீ மதுரை வீரன் சாமி மாடு. குரவன்குளம் ஸ்ரீ மதுரை வீரன் சாமி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கழட்டுங்க. அடுத்த மாடு. அப்பா மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு வந்து பிரியா பிரியா எலக்ட்ரிக்கல் சொல்லக்கூடிய ஒரு பாப்பிஸ் மெத்த வாங்கிக்கோங்க.
அடுத்த மாடு மாணிக்கம்பட்டி நொண்டித்தாதன் முத்தாலம்மன் கோயில் மாடு.
போட்டு போட்டு.
மாணிக்கம்பட்டி நொண்டித்தாதன் முத்தாலம்மன் கோயில் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடு அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாணிக்கம்பட்டி நொண்டித்தாதன் முத்தாலம்மன் கோயில் மாடு.
ஏய் மாட்டுக்காரங்க வெளியே போங்கப்பா, மாட்டுக்காரங்க வெளியே போ. சும்மா நின்று சுத்தி சுத்தி நின்று பரிசு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா என்னையா அர்த்தம்?
மாடு வருமையா போங்க, மாடு வரும் வரும்.
மாட்டுக்கார வெளியே போங்கப்பா, வெளியே போ.